Omsritara நேயர்களுக்கு வணக்கம். நாம ஆல்ரெடி நம்ம லவ் கிட்லேயும் சரி, அதுக்கப்புறம் நம்ம வந்து குட்டி பாட்டில் விஷ் ஃபுல்ஃபில்லிங் பாட்டில்னு ஒன்று ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் இல்லையா? அந்த பாட்டிலில் அந்த காலத்துலலாம் இந்த ஜீனி எல்லாம் எழுதி வைப்பாங்க, இல்லை சுருள் மாதிரி லெட்டர்ஸ் எல்லாம் எழுதி பாட்டில் அடைச்சி தண்ணியில் தூக்கி போடுவாங்க. அது ஒரு யாருக்காவது கிடைக்கும், அதில் புதையல் ரகசியம் இருக்கும். அப்படிலாம் படம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய இந்த அலிபாபா நாற்பது திருடுகள் மாதிரி படத்துலலாம் இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த கான்செப்டை நம்ம பாட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம்ல. இப்போ அதே மாதிரி கான்செப்ட்லேயே பாட்டில் அதனுடைய கீ செயின். அப்போது இது வந்து உங்களுடைய எனர்ஜியோடைய உங்களுடைய ஆராவோடைய இருக்கக்கூடியது. இது வந்து ஆக்சுவலாக இந்த பாட்டிலுக்குள்ள ஒரு சிப் இருக்குது. இந்த சிப் வந்து ப்ளூ அகேட் அந்த தான் சிப் இருக்குது. இதில் நீங்கள் ரோஸ் குவாட்ஸ் சிப்ஸு இல்லை கார்னெட்டு இல்லை பணத்திற்காக இருக்கக்கூடிய வேறு ஏதாவது க்ரீன்னு அந்த மாதிரியான க்ரீன் வெஞ்சுரின் பைரேட் சிப்ஸு இல்லை பைரேட் டஸ்ட் இதெல்லாம் கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு சின்ன பேப்பரில் உங்களுக்கு என்ன ஆசையோ அதை எழுதி இதுக்குள்ளே வச்சிடணும். வச்சுட்டு இது உங்கள் ஆறாலேயே வச்சுருக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ பைரேட் வச்சுக்கோங்களேன், பணம்னு உங்களுக்கு தெரியும். க்ரீன் அவென்ச்சுரின்னா பணம், ஜேடுனாலும் பணம், சிட்ரின்னாலும் பணம் இல்லையா? அப்போது இந்த இந்த மாதிரியான சிப்ஸ் இந்த பாட்டுக்குள் பாட்டிலுக்குள்ளே வச்சு உங்கள் பேரையோ இல்லை இவ்வளோ அமௌண்ட் எனக்கு கிடச்சிருச்சுன்னு எழுதி இதை நீங்கள் எப்போவுமே உங்கள் பேக்லேயோ இதுலேயோ மாட்டி வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் பைக் சாவி அந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கும் போது உங்கள் ஆறாலேயே இது இருக்கும்போது நிறைய பணத்தை ஈர்த்து கொடுக்கும். இப்போ இதுலேயே ரோஸ் குவாட்ஸ் சிப்ஸ் போட்டிங்கன்னா என்ன ஆகும்? உங்களுடைய லவ் இன்க்ரீஸ் ஆகும். அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு குட்டி பேப்பரில் உங்கள் பெயர், உங்கள் கணவன் பெயரையோ உங்கள் உங்கள் காதலின் பெயரையோ எழுதி ஃபார் எவர் டுகெதர் Switchword எல்லாம் இருக்கு இல்லையா, டிவைன் லவ் டுகெதர் இல்லை டுகெதர் டிவைன் லவ் அந்த மாதிரி எல்லாம் Switchword எழுதி இதுக்குள்ளே போட்டு அவங்க ரெண்டு பேர் பேர், switch word, manifestation code one one seven six இதெல்லாம் எழுதி இந்த பாட்டிலுக்குள்ளே அந்த சுருளை வச்சுட்டு எப்பவுமே உங்கள் கையிலேயே வச்சுட்டு இருந்தால் உங்கள் காதல் உங்கள் ஆறாலேயே இருக்கும். உங்கள் காதல் பல பரிமாணங்களை தாண்டி உண்மையாக உங்களுக்கும் இருக்கும். அப்போது இப்போ எதற்காக இது வச்சுக்கிறோமோ, எந்த ரீசனுக்காக வச்சுக்கிறோமோ, அப்போ தேவையாப்படும் போது இந்த இந்த சிப்ஸ் எல்லாம் எடுத்து வெளியில் எடுத்துட்டு இதுக்குள்ள உங்களுக்கு தேவையான சிப்ஸை போட்டுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் இன்டர்சேஞ்ச் கூட பண்ணிக்கலாம். இப்போ இப்போ எனக்கு பணம்லாம் போதுமான அளவுக்கு வந்துருச்சு, இப்போ எனக்கு காதல் தான் வரணும்னா போட்டுக்கலாம். இல்லை இப்போ நான் பிஸ்னஸ் விஷயமா போகிறேங்க, குட் லக் இருக்கணும், அதுக்கு நீங்கள் எனக்கு ஏதாவது சிப்ஸ் கொடுங்க அப்படின்னா அதுலேயும் அந்த சிப்ஸை மாற்றிட்டு உங்கள் பேர் அதில் எழுதி வச்சுக்கலாம். அப்போது இது வந்து நம்ம இன்டர்சேஞ்சபிளாக மாற்றி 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 எடுத்துகிட்டு போகலாம். அப்போது நீங்கள் கீ செயினும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. என்ன தேவையோ அதற்கான சிப்ஸ் இதுக்குள்ளே போட்டுக்கிட்டால் போதும். பாட்டிலும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த சும்மா திருக்கு திருக்குன்னு இருக்கிற பாட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது உங்கள் ஆறாலேயே வச்சுக்கலாம். அப்படி நீங்கள் வச்சுக்கும் போது உங்கள் ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறும்.